எல்லாம் உட்காருங்க.
மக்கள் எனக்கு ஓட்டு போட்டு என்னை எம்எல்ஏவா தேர்ந்தெடுத்தாங்க. மூணு லட்சம் மக்கள், மொத்தமா மூணு லட்சம் மக்கள், அதுல வந்து ஒரு லட்சத்து ஆறாயிரத்தி ஐநூறு பேர் எனக்கு ஓட்டு போட்டாங்க. நான் வெற்றி பெற்றேன். இந்த மாநகராட்சியில நடக்கிற எந்த செயலுக்கும் இந்த ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் நாங்க இருக்கிறோம். எங்களுக்கு எந்த விதமான எதையுமே எனக்கு தகவல் தெரிவிக்கிறது இல்லை.
மோனண்ணா கொஞ்சம் பின்னாடி கொண்டு.
இப்ப உதாரணத்துக்கு உங்கள் தொகுதி முதலமைச்சர்னு சொல்லிட்டு ஒரு திட்டம். இதுல மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு ஒரு எம்எல்ஏ கிட்டையும் பத்து கோரிக்கைகளை கேட்டார். அந்த பத்து கோரிக்கைகளை என்னை கேட்டார்னா இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி கேட்டார். எனக்கு ஒரு கடிதம் எழுதினார், என் பேரை போட்டு மாண்புமிகு உறுப்பினர் அருள் அவர்களுக்குன்னு எனக்கு ஒரு கடிதம் எழுதினார்.
திருமலா திருமலா திருமலா
அந்த கடிதத்தின்படி பத்து கோரிக்கையை நான் கொடுத்தேன். கொடுத்த பத்து கோரிக்கையில கிரிவல பாதை, பெருமாள் மலையை சுத்தி கிரிவல பாதை போடணும்னு சொல்லிட்டு குரங்கு சாவடியில இருக்கிறாங்க. குரங்கு சாவடி, குரங்கு சாவடி உள்ள போனா அந்த பெருமாள் மலை சுத்தி கிரிவல பாதை போடணும்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு தொண்ணூத்தி நாலு லட்சம் ரூபா பணத்தை ஒதுக்கி பணியை துவக்கிறேன்னு சொன்னாங்க. இப்ப அந்த பணியை முடிச்சிட்டேன்னு சொல்றாங்க. கிரிவல பாதை அங்க இல்ல, எங்க போனாங்கன்னு தெரியல. கிரிவல பாதைக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. ஆனா தொண்ணூ மிக கடுமையா அந்த ஏடிசி நகர்ல மக்கள் போக முடியாது. அதே மாதிரி எங்க வீட்டு பக்கத்துல அருண் நகர் பாலம், அந்த பாலம் ரொம்ப குறுகலா இடிச்ச மாதிரி இருக்குது. அந்த பாலத்தையும் மாத்தணும்னு சொல்லி நான் வேண்டுகோள் வைத்தேன். அந்த வேண்டுகோளுக்கு தரைமட்ட பாலம், தரைமட்ட பாலத்தை சாலை மட்ட பாலமாக உயர்த்தணும்.
அந்த பக்கம் நின்றுட்டு இருந்தா திருமலா போனோன்னா நான் வர்றோம், தள்ளிட்டு வர்றோம்.
ரெண்டு கோடியே பதினெட்டு லட்சம். அஸ்தம்பட்டி பதினஞ்சாவது கோட்டத்துல எங்க வீட்டு பக்கத்துல லட்சுமி இதுல ஒண்ணு புள்ளி எண்பத்தி மூணு கோடி. கேஎம்எஸ் அந்த மக்களுக்கு எல்லாம் பயன்பட ஒரு உதாரணத்துக்கு ஏடிசி நகர்ல, ஏடிசி நகர் பக்கத்துல ஒரு அனெக்ஸ் இருக்குதுங்க. ஒரு நாற்பது வீடு அங்க இருக்கிறாங்க. இப்ப இவங்க போட்டிருக்கிற திட்டப்படி அந்த ஊருக்கே ரோடு இல்லை. அவங்க அடைச்சிட்டாங்கன்னா நாற்பது வீடும் போக முடியாது. இந்த மாதிரி செய்திய டெண்டரே விட்டுட்டேன்னு சொன்னாங்க. சரி சந்தோஷம் சார், டெண்டர் விட்டீங்க, வேலையை மட்டும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதை சரி செய்யணும்னு சொல்லிட்டு நான் உயர்திரு கண்காணிப்பு பொறியாளர் இடத்துல, அவர் பேர் என்ன சார், பேர் என்ன,
செல்வநாயகம் செல்வநாயகம்.
திரு செல்வநாயகம். எனக்கு யாருன்னு தெரியாது, நான் இதுவரைக்கும் பார்த்ததில்லை. அவர்கிட்ட போன் போட்டு, ஐயா சார் இந்த மாதிரி இந்த டெண்டர் விட்டீங்கன்னு சொன்னாங்க, அந்த பணியை மட்டும் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணு சார் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவர் என்கிட்ட என்ன சொன்னாருன்னா, இந்த மாதிரி நல்லா பேசிட்டு தான் வந்தாரு. ஒரு கட்டத்துல அது வந்துங்க இன்ஜினியரிங் காலேஜில் கொடுத்த பிளானு, நான் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாரு. நான் சொன்னேன், சார் அந்த பகுதி மக்கள் வந்து என்கிட்ட தொடர்ந்து கோரிக்கை வச்சதுனால தான் அந்த ஏடிசி பாலமும் அருள்நகர் பாலமும் கேஎம்எஸ் நகர் பாலமும் நான் கேட்டேன். எனக்கே தெரியாம நீங்க பாட்டுக்கு பிளான் போட்டுன்னு சொல்றீங்க, நியாயமா சார்னு கேட்டேன்.
சார் உங்களுக்கெல்லாம் பதில் ஒன்னும் பெருசா படிக்கல, ஆனா எனக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை யாருக்கு இருக்குது? எனக்கு இருக்குது. இதே மாதிரி போன மாசம் முப்பது கோடி ரூபாய்க்கு டெண்டர் விட்டுருக்காங்க இந்த மாநகராட்சியில.
அங்கே போன சென்டர் பிரேம் போனா அப்போ பார்த்தாலும் ஓரத்துக்கே தான் வருது நீ.
நான் கொடுத்த பணியை எந்த பணியுமே எடுத்துக்கல.
சென்டர் பிரேம் போ.
நான் வந்து மாநகராட்சி ஆணையாளர்கள் திரு பாலச்சந்திரன் அவர்கள், திரு ரஞ்சித் சிங் அவர்கள், இப்போ வந்திருக்கிற திரு இளங்கோவன் அவர்கள், இவங்க எல்லாத்துக்கிட்டையுமே என்னுடைய தொகுதி சார்ந்த கோரிக்கையை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஆனா இதுவரையிலே சிறிதளவும் அதை செவிசாய்க்க மாட்டேன். எதுக்காக இந்த பதவி எனக்கு? அதனால நான் இப்ப கேட்டு வந்திருக்கிறது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நானு இந்த மாநகராட்சியில் ஏதாவது செஞ்சாகணும். ஏதாவது கூட்டுறது பெருக்கிறது, இந்த ஆபீஸ்ல வேலை இருந்தா கொடுங்க. அதே மாதிரி சூரமங்கலம் மண்டல ஆபீஸ் இருந்துச்சு, அதையும் எங்க மக்களை ஏமாத்தி சத்திரத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க.
எடுக்கவே வரலையே. ஆடியோ தான் இவ்வளோ நேரம் எடுத்தாங்களா எல்லாரும்.
உங்களுக்கெல்லாம் தெரியும், சட்டமன்றத்தில் இதுக்காக கத்து கத்துன்னு கத்துனேன்.
அப்பதான் பொறுமையா இரு.
இங்கேயும் வந்து உட்கார்ந்து அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணேன், எதுவும் நடக்கல.
இப்பதான் அந்த வெயிட் பண்ணப்ப
கட்டுறதுக்கு டெண்டர் விடுறேன்னு சொன்னாங்க, எதுவும் நடக்கல. அதனால இப்ப நான் என்ன கேட்கிறேன், மாநகராட்சி அதிகாரிகளே, எனக்கு ஒரு விளக்கமாறு ஒரு கூட்ட ஏதாச்சும் கொடுங்க. இங்க நான் மாநகராட்சியில உங்களுக்கு துணை நான் வேலை செய்யறேன். என்ன காரணம்னா, என் தொகுதியில என்னால வேலை செய்ய முடியல, என் தொகுதியில என்னால வேலை செய்ய முடியல. மக்கள் வந்து என்ன ரோடு வேணும்னு கேக்குறாங்க, டிச்சு வேணும்னு கேக்குறாங்க, சாக்கடை ஒழுங்கா தண்ணி போக மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க, குப்பை அள்ளி கொட்டணும்னா அந்த குப்பை அள்ள மாட்டேங்கிறாங்க, நான் சொல்ற எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிறாங்க, குடிக்கிறதுக்கு தண்ணி வர மாட்டேங்குது. அப்ரூவலுக்கெல்லாம் சொல்றதுன்னா பணம் ஏதோ ஓகோன்னு போகுது. இதுல யாருகிட்ட போய் சொல்லி அழுகுறதுன்னு தெரியல. என்ன ஒரு அதிகாரி உங்ககிட்ட நான் பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்றாருன்னா அப்புறம் எனக்கு சொன்னா பத்து ஒண்ணு ரெண்டு சொல்றீங்க, ஏதோ பத்து வேலை சொன்னா ரெண்டு வேலை செய்யறீங்க. உங்க மேல ஒரு நான் மரியாதை வச்சிருக்கேன்.
பின்னாடி வாடா.
ஆனா சார், முதலமைச்சர் முடிஞ்சு வந்துட்டு போன பிறகு எனக்கு இதுக்கு முடிவு வரணும். கிரிவல பாதை பண்ணி கொடுக்கணும். இந்த பாலம் கிரிவல பாதை பண்ணி கொடுக்கணும். கிரிவல பாதை நான் கேட்டேன். அந்த மலையில ஓரமா கிரிவல பாதை பண்ண பாருங்க, உங்களுக்கே தெரியும். பாருங்க, யாரு யாரு கொடுக்கணும்? தமிழ்நாடு அரசாங்கம் கொடுத்துருக்கு. சட்டமன்றத்துல என்னோட டேபிள்ல நூத்தி முப்பத்தி ஆறாவது நம்பர் டேபிள்ல வச்சிருந்தாரு. யார் துணை முதலமைச்சர் அவரு உங்களுடைய டேபிள்ல வச்சிருந்த மாதிரி சும்மா நிறைய வேலை சார், நிறைய வேலை சார். தென்னால சின்னம்மா பாளையம், அம்மா ரெண்டாவது கூட அம்மா பாளையத்துலாம் சாக்கடே கிடையாது சார். மக்கள் துடிக்கிறாங்க. அந்த முட்டாப்புல இருப்பாங்க. வந்து பார்த்து பண்ணுங்க சார். நல்லா வேற உங்கள் தொகுதி முதலமைச்சர் ஒரு திட்டம். அந்த திட்டத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு ஒரு ஒரு எம்எல்ஏட்டி பத்து கோரிக்கைகளை கேட்டார். நாங்கள் பத்து கோரிக்கைகளை கொடுத்துருக்குறோம். கொடுத்த கோரிக்கையில் சில கோரிக்கைகள் நடைபெற்றிருக்கிறது. ஒரு கோரிக்கை கிரிவல பாதை, பெருமாமலைக்கு கிரிவல பாதை கேட்டேன். கிரிவல பாதைன்னு பேரை போட்டு எஸ்டிமேட் போட்டது அந்த மலையை சுற்றி போட்டாங்க. அதுக்குள்ளே யாரோ விவிஐபியினுடைய குறுக்கீடு, அங்கே அவங்க தோட்டம்லாம் இருக்குதான். அதனால் அந்த விஐபி பேரை சொன்னால் கூட சொல்கிறேன், இப்போ வேணாம் தேவையில்லை, நான் சொல்கிறேன், தனியாக சொல்கிறேன் உங்கள்கிட்ட. அந்த ஒரு விஐபி, அந்த விஐபியோட தோட்டம் இருக்குதான். அந்த தோட்டத்தில் அவங்க ஆக்கிரமிப்பு எடுக்கணுமா, அதுக்காக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதை என்ன பண்ணுறாங்கன்னா கிரிவலப்பாதைன்னு சொல்லி மேச்சேரியா வட்டம், இதுக்கும் அந்த மலைக்கும் அதுக்கு சம்மந்தமே இல்லை. நரஸ்வதிப்பட்டி மேச்சேரியா வட்டத்துக்கிட்ட அந்த தொண்ணூற்றி நாலு லட்சத்துக்கு ரோ ரோடு போடணும்னு கணக்கு காமிச்சிட்டாங்க கணக்கு காமிச்சிட்டாங்க. அப்புறம் ஏடிசி நகர், அருண் நகர், கேஎம்எஸ் கார்டன், இந்த மூணுலேயும் பாலம் போடணும்னு சொல்லி கேட்டிருந்தேன். நான் பாருங்கள், இதில் இருக்குது எட்டு ஒம்பது பத்து மூணு. இதுக்கு பாலம் போடுறதுக்கு நான் வந்து மக்கள்கிட்ட மக்கள் வந்து ஏடிசி நகர் பாலம் உங்களுக்கெல்லாம் தெரியும், கொஞ்சோண்டு மழை வந்துட்டாவே உள்ளே போக முடியாது, இடுப்பளவு தண்ணி வரும். போன தடவை கூட ஒரு குழந்தை உள்ளே விழுந்து உயிருக்கு போராடி மக்கள் மீட்டாங்கன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். நான் இப்போ என்ன சொல்கிறேன், அதுக்கு அந்த பாலம் போடுறதுக்கு நான் தான் கதறி கெஞ்சி சட்டமன்றத்தில் பேசி வாங்கிட்டு வரேன். டெண்டர் விட்டுருக்கீங்க, அதெல்லாம் வாங்கிக்கிங்க, என்ன வேணுமோ பண்ணிக்கிங்க, அதில் நான் குறுக்கீடே பண்ணல. சொல்லுவதுன்னு புரியுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு, புரியுதா இல்லையா? அதில் நான் குறுக்கீடே பண்ணல. எதில்? அதில் நான் குறுக்கீடு பண்ணல. நீங்கள் டெண்டர் விட்டுக்குங்க, எதை வேணாலும் பண்ணிங்க, அதில் நான் குறுக்கீடு பண்ணல. ஆனால் அந்த இடத்துல இந்த பாலம் போடும் பொழுது பக்கத்தில் ஏடிசி நகர் அனெக்ஸ்னு ஒரு ஊர், நாற்பது வீடு இருக்குது. அதுக்கு வழியே கிடையாது. அந்த வழியை குறிக்காட்டி மேம்பாலத்தை தூக்கிட்டாங்கன்னா வழி போக முடியாது. வழி எப்படி போகிறதுன்னு நான் அதிகாரிகிட்ட கேட்குறேன், அவங்க அதுக்கு பதில் இல்லை. இது குறித்து பேசுவதற்காக இன்று காலையில் எட்டரை மணிக்கு நடைபயிற்சி போயிட்டுருக்கிறேன். அப்போ வந்து எஸ்சி கிட்ட கேட்குறேன், கண்காணிப்பு பொறியாளர் உயர் திரு என்ன பேர் செல்வநாயகம், திரு செல்வநாயகம் அவரிடத்துல கேட்குறேன். அவர் பதில் சொல்லிட்டே வந்தவர் ஒரு கட்டத்தில் என்ன சொல்கிறாரு, சார் இது வந்து இன்ஜினியரிங் காலேஜ் போட்ட பிளானு, நான் ஒன்றும் பண்ண முடியாது, இது எங்களை நீங்கள் எங்களை உங்களை நான் பதில் சொல்ல விரும்பல சார், வைங்க சார் ஃபோனுன்றாரு.
வைங்க சார் ஃபோனுங்கிறாரு. நான் கேட்குறேன், என் மக்கள் மூணு லட்சம் பேர் ஒரு ஒருத்தரும் அதிகாரிகிட்ட பேச முடியாதுங்கிறதுனால தான் இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி தேர்தல்னு ஒன்று வைக்கிறாங்க, எம்எல்ஏன்னு ஒருத்தர் தேர்ந்தெடுக்கிறாங்க, நாங்கள் வர்றோம். எங்களை ஃபோனை வெய்யி அப்படின்னு சொல்கிறாருன்னா என்னை அவமதித்தாக நான் கருதவில்லை, தொகுதி மக்களை அவமதித்தாக கருதுகிறேன். நான் கேட்கறது என்னென்னா, என்னுடைய எம் அதே மாதிரி கடந்த மாதம் முப்பது கோடி ரூபாயை மாநகராட்சி டெண்டர் விட்டாங்க. அது யாருக்கு கொடுத்தாங்க, என்ன கொடுத்தாங்க, என்ன ஏதுன்னு யாருக்கும் தெரியல. மக்கள் பிரதிநிதியாக எனக்கெல்லாம் எதுவுமே தெரியாது. அவங்களா விட்டுக்கிட்டாங்க, அவங்களா பண்ணிட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன், ஒரு பெரிய நீண்ட பட்டியலை மக்களுடைய தேவைகளுக்காக கொடுத்துருக்குறேன். ஒரு உதாரணத்துக்குங்க, ஜாகிர் அம்மாபாளையம், அம்மாபாளையத்தில் ஒரு ரெண்டாவது டிவிஷனில் கவுன்சிலர் இருக்கிறாரு. நான் எம்எல்ஏ ஃபண்டில் எந்த வேலையை செய்ய திட்டம் போட்டாலும் உடனே அவர் அதை வந்து தடுத்துருவார், உடனே தடுத்துருவார். சாக்கடை போடுறதுக்காக ஒரு பதினஞ்சு ரூபா நிதி ஒதுக்கி பூஜை போட்டேன், அதை வந்து மக்களை தூக்கிட்டு தடுத்தார். ரேஷன் கடை கட்டுறதுக்கு, இந்த ச அங்கன்வாடி மையம் கட்டுறதுக்கு பதினாறு லட்சம் பணத்தை ஒதுக்குனேன், அதையும் தடுத்து நிறுத்திட்டாரு. இப்போ ஒரு கக்கூஸ் இருந்துச்சு, அதை இடிச்சு விட்டு அங்கே ரேஷன் கடை கட்டலான்னு நான் கடுமையாக முயற்சி பண்ணி பண்ணுறேன், அதையும் தடுத்து நிறுத்துறாரு. ரெண்டாவது வார்டு கவுன்சிலர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். நான் கேட்குறேன், ஒரு ஒரு வார்டுலையும் இதே மாதிரி தாங்க. என்னால் ஓரியாட முடியலைங்க, என்னால் ஓரியாட முடியல, மன உளைச்சல். அதனால் நான் இப்போ என்ன வந்திருக்கேன்னா, எனக்கு எம்எல்ஏ பதவி போட்ட மக்களுக்கு ஏதாவது நான் செய்யணும். இங்கே மாநகராட்சி ஆஃபீஸில்னாச்சும் கூட்டுற வேலை, பெருக்கிற வேலை, ஏதாச்சும் குப்பை கிப்பை அள்ளுற வேலை இருந்தால் கொடுங்க, நான் அதை செஞ்சுக்கிட்டு மக்கள்கிட்ட சொல்லிப்படுறேன். அம்மா நீங்கள் ஓட்டு போட்டீங்க, அண்ணா நீங்கள் எனக்கு ஓட்டு போட்டீங்க, நான் மாநகராட்சியில் தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், மாநகராட்சியில் தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், சம்பளம்லாம் வேலை செய்கிறேன். என்ன காரணம், அரசாங்கம் ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா சம்பளம் கொடுக்குது. அந்த சம்பளத்தை வாங்கிட்டு ஒரு ஊராக சுற்றி வர்றேன். நான் அவங்க சொல்கிற வேலை எதுவும் செய்ய முடியல. நான் யார்கிட்ட போய் குறைய சொல்லிட்டோம்? மாண்புமிகு முதலமைச்சர் வருகிறார், முதலமைச்சர் இடத்துல நான் கேள்வி கேட்க கேட்க போகிறேன். மாண்பு முதல அப்புறம் நான் கேட்டேன், நூலகம் வேணும்னு கேட்டேன், முதலமைச்சர் கொடுக்குறாரு. வெள்ளி தொழில் பூங்கா வேணும்னு கேட்டேன், கொடுக்குறாரு. நம்ம புதுரோட்டில் பெரிய ரவுண்டானா வேணும்னு சொல்லிட்டு அதிகாரிகள்கிட்ட கேட்டேன், மேலெல்லாம் கேட்டேன், அவங்க கொடுக்குறாங்க. ஆனால் இங்கே salem மாநகரத்தில் ஒரே ஒரு அதிகாரி கூட எங்களுக்கு ஒத்துழைப்பு இல்லை. இன்னமும் சொல்கிறேன், பட்டியல் போடுறேன், ஒரு ஒரு அதிகாரிக்கும் மாதம் எவ்வளோ எவ்வளோ, தினசரி எவ்வளோ எவ்வளவு, என்ன இதுங்கிற பட்டியல் வேணுனாலும் கூட நான் மாண்புமிகு முதலமைச்சர் வந்துட்டு போன பின்னாடி நான் கொடுக்குறேன். இன்னும் கூட உங்களுக்கு நிறைய பேசணும்னு நினச்சேன். மாநகராட்சி உயர் அதிகாரிகள், நேர்மையான அதிகாரிகள்லாம் இருக்கிறாங்க. புதிதாக ஆணையாளர் வந்திருக்கிறார், அவரும் நல்ல நேர்மையான அதிகாரி. அவர்களெல்லாம் கேட்டு கூட்டத்திற்கு இணங்க இத்தோடு நான் முடித்துக் கொள்கிறேன்.
அண்ணா, கிரிவல பாதை கிரிவல பாதை கிரிவல பாதைக்கு நிதி ஒதுக்கிட்டாங்கிறீங்க, சாலை இல்லை, அதில் எந்த மாதிரியான முறைகேடு நடந்திருக்கு?
மாண் சார்? கிரிவல பாதைக்கு இங்கே பாருங்க, salem மாநகராட்சி கிரிவல பாதை தொண்ணூற்றி நாலு லட்சம் ரூபாய் மதிப்பில் போடப்பட்டதாக தெரிவித்திருக்கிறார்கள். பாருங்க பாருங்க, நிறைவேற்றப்பட்ட பணி. இது பேர் என்ன? கிரிவல பாதை. அந்த கிரிவல பாதை என்னன்னா, நம்ம குரங்கு சாவடி அந்த மலை இருக்குல்லங்க, பெருமாள் மலை சுற்றி வர்ற பாதை. அந்த கிரிவலம் அதை போடுறதுக்கு பதிலாக எங்கேயோ ஒரு ரோட்டை போட்டு தொண்ணூற்றி நாலு லட்சம் ரூபாய் கிரிவல பாதை பேர் வச்சுட்டாங்க. இது ஒரு தவறு. ஆ கிரிவல பாதை காணும் தான், கிணத்தை காணும்னு வடிவேல் சொல்லும் மாதிரி கிரிவல பாதை காணும். சொல்லுங்க,
இல்லை, அந்த நிதி ஒதுக்குனது அரசா மாநகராட்சி நிர்வாகம்
ஏங்க நிதி ஒதுக்குனது மா தமிழ்நாடு அரசாங்கம்.
நெடுஞ்சாலை? ஆ.
அதாவது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலே இயங்குகிற சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை தான் நிதி ஒதுக்குது சார். இல்லை சார், என்ன ஃபோனில் பேசும்போது ஃபோனை வெய்யி, உங்களோட பதில் சொல்ல முடியாதுன்னு ஒரு உயர் அதிகாரி சொல்கிறாரு. வந்தால் சந்திக்கிறேன், இல்லைன்னா இங்கே உட்காந்துருக்க போகிறேன், அவ்வளோதான். தெரியலைங்க, என்னன்னு தெரியல. அது நீங்கள் தான் சார் கேட்டு சொல்லணும். ஆ நீங்கள் தான் கேட்டு சொல்லணும்.